ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஐந்திலே அயோத்தியிலே கோயிலாக இருந்த ஸ்ரீராமருடைய மாளிகை இடித்து தள்ளப்பட்டு கொள்ளையடிக்கப்பட்டது. ஐநூறு ஆண்டுகால போராட்டத்திற்கு பின்னால் மீண்டும் அங்கு ஸ்ரீராமருக்கு ஆலயம் எழுப்பப்பட்டிருக்கிறது. அந்நிய இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இந்தியாவிலே வந்து ஆட்சி நடத்துவதற்கு எது காரணம் என ஆராய்ந்து நம்முடைய ஒற்றுமையின்மைதான் காரணம் என கண்டறிந்து நம்மிடையே ஒற்றுமையை உருவாக்குவதற்காக பலப்படுத்துவதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்திலே ராஷ்டிரிய சுயம் சேவக் சங்கம் துவக்கப்பட்டது. அந்த ஒற்றுமையின் சங்கத்தினுடைய அகில பாரத தலைவர் மோகன் பகவத் அவர்களும் அந்த ராஷ்டிரிய சுயம் சேவக் சங்கத்தினுடைய அரசியல் பிரிவான பாரதிய ஜனதா கட்சியினுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் இணைந்துதான் அயோத்தியிலே காவி கொடியை பறக்க விட்டிருக்கிறார்கள். காவி கொடி என்பது இந்தியாவின் கலாச்சார கொடி. இந்த காவி நிறம்தான் நம்முடைய தேசிய கொடியிலே முதல் வண்ணமாக இருக்கிறது. இந்தியாவிலே வாழக்கூடிய நாம் அனைவருமே இந்த காவி கொள்கையை தான் முதல் கொள்கையாக கொள்ள வேண்டும். நம்மிடையே அந்நிய அழுக்குகள் சில வந்து பற்றி கொண்டிருக்கலாம். ஆனாலும் நாம் இந்திய நிறத்துக்கு முக்கியத்துவம் தர வேண்டும், இந்திய கலாச்சாரத்துக்கு முக்கியத்துவம் தர வேண்டும். அப்படி முக்கியத்துவம் தந்து முதன்மை தந்து நாம் ஒன்றுபட்டால் மட்டுமே நம்மால் உலகை வெல்ல முடியும். இப்போது உலகுக்கே தலைமை தாங்கக்கூடிய தருணத்திலே பாரத தேசம் முன்னேறி கொண்டிருக்கிறது. இந்த சூழலிலே காவி கொடி அயோத்தியிலே இயற்றப்பட்டிருக்கிறது. இந்த காவி கொடியின் கீழ் நாம் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும், வேற்றுமைகளை தவிர்க்க வேண்டும். நம்முடைய ஒற்றுமையின் அடையாளமாக இந்த காவியை நாம் கொள்ள வேண்டும். வணக்கம்.